மீனாவோட ஓவர் பேச்சால் பலிகடாவான முத்து அண்ட் உச்சக்கட்ட சந்தோஷத்தில் ரோகிணியோட குடும்பம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்றைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா முத்து மனோஜுக்கு திடீர்னு எப்படி ரோகிணியோட அப்பா பதினஞ்சு லட்சம் ரூபாய் அனுப்பி வைப்பார் அப்படிங்கிற சந்தேகத்தோட அவரோட நண்பர்களோட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் தான் கைரேகை பார்த்து சொல்கிறவர் முத்துவை பார்த்து, நீங்கள் ஒரு மகராசம் போல் வாழ்வீங்க, நீங்கள் நினச்சபடி உங்களுடைய வாழ்க்கை நல்லாவே அமையும் இந்த மாதிரியா சொல்கிறாரு. ஆனால் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் எந்த வேலை செஞ்சாலுமே யோசிச்சு கவனமாக செய்யுங்க. ஏன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு விபரீதம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாரு. ஆனால் முத்து இதை எல்லாமே நம்பாமல் வழக்கம் போல் சவாரிக்கு போயிட்டாரு. அப்போது எம்எல்ஏ முத்துவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர வைக்கிறாரு. உடனே அங்கே வந்த ஒருத்தங்களுக்கு கார் வாங்கணும், அதுக்கு நீ தான் கூட இருந்து எல்லா உதவியுமே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா முத்துவை கூட்டிகிட்டு கார் வாங்க போகிறாங்க. இதுக்கு இடையில தான் மனோஜ் கையில் பணம் இருக்கிறதுனால ஒரு காரை புக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியா அதே கார் ஷோரூமுக்கு அவருமே போயிருக்கிறாரு. ரோகிணியும் வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு காரை பார்த்து பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி முத்து கூட்டிகிட்டு வந்த அந்த நபருமே பார்த்தீங்கன்னா அந்த கார் தான் பிடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாரு. உடனே முத்து அந்த நபர் யார் அப்படிங்கிற மாதிரியா சொல்லுங்க, நான் அவங்க கிட்ட பேசி பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா மனோஜ் தான் அப்படிங்கிறதும் வழக்கம் போலவே முத்து அவரை சீண்டிட்டு காரே அந்த எம்எல்ஏவுக்கு வாங்கி கொடுத்துடுறாரு. இதனால் எம்எல்ஏ ஓவர் சந்தோஷத்தில் முத்துவை கூட்டிகிட்டு பார்ட்டிக்கு போயிட்டாரு. அங்கே சரக்கை வாங்கி கொடுத்து முத்துவை குடிக்க வைக்கிறாங்க. இதுக்கு இடையில தான் மீனா அம்மாவோட சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது சத்யா அந்த லோக்கல் ரவுடியோட கோவிலுக்கு வராங்க. இதை பார்த்ததும் மீனா வழக்கம் போல் அந்த ரவுடியை வாய்க்கு வந்தபடி திட்டிடுறாங்க. இந்த கோபத்தில் இருந்த அந்த ரவுடி முத்து குடிக்கிற அந்த இடத்துல அவர் இருக்கிறதுனால இதை வச்சு முத்துவுக்கும் மீனாவுக்கும் பிரச்சனை ஏற்படுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரியா பிளான் பண்ணிட்டாரு. ஸோ அந்த வகையில் முத்து குடிக்கும்போது அதை வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ண போகிறாரு. இதை வச்சு ஒரு குடிகாரன் வண்டி ஓட்டி பிரச்சனை ஆயிட்டது அப்படிங்கிறது போல் அந்த ரவுடி முத்துவை சிக்க வைக்க போகிறாரு. இதை பார்த்த ரோகிணி அண்ட் மனோஜ் உச்சக்கட்ட சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க போகிறாங்க. ஏற்கனவே எப்போ முத்துவை கவுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போது இப்படி ஒரு விஷயம் அவங்களுக்கு அல்வா சாப்பிட்டது போல் அமைய போகுது. ஸோ எனிவே முத்து பார்த்தீங்கன்னா அவரோட லைஃப்பில் நிறைய விஷயங்களை இந்த குடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தால தான் வந்துட்டு இழந்துட்டே போகிறாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆக்சுவலாக இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேருடைய ரியல் லைஃப்லையுமே வந்துட்டு நடக்குது. ஸோ இந்த மாதிரி பர்டிகுலர்லி இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் லைஃப் கதையை அப்படியே யதார்த்தமாக சொல்கிற மாதிரியே அமைகிறதுனால தான் இப்போதைக்கு இந்த சீரியலுக்கு அதிகமான ரசிகர்களுமே வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அதே போல் இதில் இருக்கிற ஒவ்வொரு நடிகர் நடிகைகளுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டான கேரக்டரை யதார்த்தமாகவும் நடித்து அசத்துறாங்க. ஸோ அதனாலேயே இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் நம்பர் ஒன் இடத்துல வந்துட்டு இருக்குது. ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் பார்ப்பீங்க அப்படின்னா இதில் உங்களுடைய ஃபேவரட் கதாபாத்திரம் யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.